கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் விவரம் தொடர்பாக ஏற்கனவே இந்த விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவம் எப்படி நிகழ்ந்தது என்பது பற்றிலாம் சிபிஐ விசாரணை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் தற்பொழுது கரூர் டிஎஸ்பி சிபிஐ விசாரணைக்கு ஆஜராகி இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. விவரங்களோடு செய்தியாளர் மணிகண்டன் இணைந்திருக்கிறார். மணிகண்டன், ஏற்கனவே தவெக நிர்வாகிகள் கிட்ட விசாரணை முடிஞ்சிருந்தது அப்படின்ற நிலையில இப்ப அடுத்தபடியா டிஎஸ்பி ஆஜராகி இருக்காரு. இவரிடம் நடைபெறக்கூடிய விசாரணை பற்றிய தகவல்களை பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம். இந்த கரூர் வேலுசாமிபுரம் பகுதியில செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அந்த பிரச்சார பயணத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு நபர்கள் உயிரிழந்தனர். இது தொடர்பான வழக்கானது தற்போது சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டு உச்சநீதிமன்ற உத்தரவின் கீழ் சிபிஐ கடந்த மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக கரூர் சுற்றுலா மாளிகையில் தங்கியுள்ள சிபிஐ அதிகாரிகள் அந்த அந்த பகுதி அலுவலகமாக மாற்றிக்கொண்டு தற்போது பல்வேறு கட்டங்களாக விசாரணை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக வேலுசாமிபுரம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், வியாபாரிகள் மற்றும் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், காயமடைந்தவர்கள், அதாவது அந்த கூட்ட நெரிசல் சிக்கி காயமடைந்தவர்கள் என பல்வேறு தரப்பினரும் விசாரணை நடத்தப்பட்டது. நேற்று உயிரிழந்தவர்களின் உறவினர்களிடம் விசாரணையானது தொடங்கப்பட்டு நேற்று ஒன்பது பேரும் இன்று ஒரு நபர் என விசாரணைக்கு ஆஜராகி இருந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தவெக நிர்வாகிகள் ஆனந்த், நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா, மதியழகன் ஆகியோர் விசாரணைக்கு ஆஜராகியிருந்தனர். குறிப்பாக அந்த விசாரணை முடிந்த பிறகாக அந்த தவெக நிர்வாகி நிர்மல்குமார் செய்தியாளருக்கு அளித்த பேட்டியில் பல்வேறு சந்தேகங்கள் குறித்தும் நாங்கள் சிபிஐ அதிகாரிகளிடம் விசாரணையில் தெரிவித்துள்ளோம் என்று கூறியிருந்த நிலையில் தற்போது ஏற்கனவே பல்வேறு காவலர்கள் விசாரணைக்கு ஆஜராகி இருந்தனர். இந்த நிலையில் தான் இன்று கரூர் டிஎஸ்பி செல்வராஜ் தற்போது விசாரணைக்கு ஆஜராகி இருக்கிறார். அவருடன் வந்த அவரது வாகன ஓட்டுநர் தற்போது பல்வேறு கோப்புகளை உள்ளே எடுத்துச் சென்றுள்ளார். இந்த விசாரணையில் ஏற்கனவே இந்த Vijay பிரச்சாரத்தின் போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்களின் வருகை பதிவு குறித்த விவரங்கள் அடங்கியதாக கூட இந்த கோப்புகள் இருக்கலாம் என்று தெரிய வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.